பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
नकाट्यानी नकाट्यानी काट्यानी। दीदी हटे ना, दीदी हटे ना।
பீகாரில் வரும் ஆறாம் தேதி முதல்கட்ட ஓட்டுப்பதிவு நடக்க உள்ளது. பதினொன்றாம் தேதி இரண்டாம் கட்ட ஓட்டுப்பதிவும் பதினான்காம் தேதி ஓட்டு எண்ணிக்கையும் நடைபெறும். ஆட்சியை தக்க வைக்கும் முனைப்புடன் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் ஆட்சியை கைப்பற்றும் முனைப்புடன் இண்டி கூட்டணி தலைவர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் RJD தலைவரும் பீகார் முன்னாள் முதல்வருமான LaluPrasadYadav மேற்கத்திய நாடுகளில் பிரபலமான Halloween கொண்டாடிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லாலு பிரசாத்தின் மகள் ரோஹிணி ஆச்சாரியா தன் சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் தந்தை லாலு தன் பேரன் பேத்திகளுடன் Halloween கொண்டாட்டத்தில் மூழ்கியிருந்தார். பேரன்களுக்கு Halloween வாழ்த்து கூறி சிரித்து மகிழ்ந்து விளையாடும் லாலுவின் வீடியோ பீகார் தேர்தல் களத்தில் பேசு பொருளாகியுள்ளது.
नकाट्यानी नकाट्यानी काट्यानी। दीदी हटे ना, दीदी हटे ना।
இந்த வீடியோவை பகிர்ந்துள்ள பாரதிய ஜனதா கிசான் மோர்ச்சா அமைப்பினர் லாலுவின் செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பாரதிய ஜனதா கிசான் மோர்ச்சாவினர் கூறியிருப்பதாவது: நம் நாட்டின் பாரம்பரியம் கலாச்சாரத்துடன் தொடர்புடையது கும்பமேளா திருவிழா. யூபியில் சமீபத்தில் நடந்த கும்பமேளாவை அர்த்தமற்றது, வீணானது என லாலு விமர்சித்தார். இந்த நிலையில் மேற்கத்திய நாடுகளில் இறந்தவர்களை நினைவு கூறும் Halloween கொண்டாட்டத்திற்கு லாலு வாழ்த்து கூறியிருக்கிறார். அதை பேர குழந்தைகளுடன் கொண்டாடி மகிழ்கிறார். இதுதான் லாலுவின் உண்மை முகம். நம் இந்திய கலாச்சாரம், பண்டிகைகள், திருவிழாக்களை விமர்சிக்கும் லாலு மேற்கத்திய நாடுகளின் கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சியுடன் பங்கெடுக்கிறார். இவ்வாறு அவர்கள் விமர்சித்துள்ளனர். கும்பமேளாவை பற்றி லாலு விமர்சித்து பேசிய வீடியோ மற்றும் இறந்தவர்களை நினைவு கூறும் லாலுவின் Halloween கொண்டாட்டம் ஆகிய இரண்டு வீடியோக்களையும் ஒரே நேரத்தில் பகிர்ந்து பீகார் தேர்தல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர்.
कुंभ में सर जिस तरह से भीड़ बढ़ रही है।
अरे सब कुंभ का क्या कोई मतलब है, फालतू कुंभ कुंभ।